காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று முப்பத்தி ஒன்பது நேத்திரமும் கேத்திரமும் கேத்திர கோவை என்று பல ஸ்தலங்களின் பெயர்களை கோத்து அப்பர் சுவாமிகள் ஒரு திருத்தாண்டகம் அருளியிருக்கிறார் அந்த மாதிரி அதோடு இரு சொல் அலங்காரமும் சேர்த்து ஆச்சாரியாலும் நம்முடைய ஸ்தோத்திரத்திலே பண்ணியிருக்கிறார் இது நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் விஷாலா கல்யாணி ஸ்புடருச்சி ரயோத்யா ஸ்புடருச்சி அயோத்யா என்று இதை பிரித்து கொள்ள வேண்டும் குவலையைக கிருபாதாரா ஆதாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ்தே பகு விஸ்தார விஜயா த்ருவம் தத் தன் நாம விவகரண யோக்யா விஜயத்தே தே உனது திருஷ்டி பார்வை விசாலா விசாலமாகவும் கல்யாணி மங்களமாகவும் ஸ்புடருச்சிக விளக்கமுற்ற ஒளி அழகில் குவலையை குவளை மலரால் அயோத்யா வெல்ல முடியாததாகவும் கிருபாதாரா ஆதாரா அருள்தாரைக்கு ஆதாரமாகவும் கிமபி மதுரா வர்ணிக்க இனிமை உள்ளதாகவும் போகவதிகா இன்பமாக அனுபவிக்கத்தக்கதாகவும் அவந்தி ரட்சிப்பதாகவும் பகுநகர விஸ்தார விஜயா பல பட்டணங்களில் பரப்பப்பட்ட வெற்றியை உடையதாகவும் ஒவ்வொன்றின் பெயராலும் குறிப்பிடப்படும் தகுதி வாய்ந்ததாக விஜயதே விளங்குகிறது திருவம் இது திண்ணம் இதிலே அயோத்தியா போஜனின் ராஜதானியான தாரா மதுரா அவந்தி உஜினியும் அதுதான் ஆகியவை ஊர் பெயர்கள் என்று அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் விசாலா என்று முதல் வார்த்தையாக வருவதும் ஒரு ஊர் பெயர்தான் பத்ரிநாத்துக்கு அப்படியும் ஒரு பெயர் ஜெய் பத்ரி விசால் என்றே கோஷம் போடுவார்கள் ராமாயணத்திலே விஸ்வாமித்ரர் ராமலக்ஷ்மணர்களோடு கங்கையை தாண்டின அப்புறம் மிதிலைக்கு போகிற வழியிலே விசாலா என்று ஒரு ஊர் வந்ததாக இருக்கிறது கல்யாணி என்ற பெயரிலும் ஊர் உண்டு கல்யாண் என்று பம்பாய்க்கு வடக்கே இருக்கிறது கன்னட தேசத்தில் பீடார் ஜில்லாவில் கல்யாணி என்றே இருக்கிறது ஆச்சாரியால் நாளில் குந்தள தேசம் என்று பெயர் வழங்கிய அந்த பிரதேசத்திற்கு கல்யாணியே தலைநகர் பிற்பாடு ஒரு காலத்தில் வாதாபி சாளுக்கிய வம்சம் படுத்து போய் அப்புறம் மறுபடி தலை தூக்கின போது கல்யாணி சாளுக்கியன் டைனாஸ்டி என்று இந்த ஊரிலிருந்து தான் ஆட்சி பண்ணினார்கள் போகவதி என்பது இன்னொரு நகரம் கம்பத் என்று குஜராத்தில் இருக்கிற இடத்துக்கே போகவதி என்று பெயர் இருந்ததாக தெரிகிறது காம்பே என்று வெள்ளைக்காரர்கள் சொன்னது இந்த கம்பத் தான் அந்த பக்கத்தில் அரபிக்கடலுக்கு கல்ஃப் ஆஃப் கேம்பே என்று பெயர் ஒரு பெரிய சமுத்திரம் நிலப்பகுதிக்குள்ளே அரித்து எடுத்துக்கொண்டு பெருகி அந்த பகுதி மட்டும் தனி நீர்நிலை மாதிரி தெரியும் போது அதற்கு கல்ஃப் பே என்று இரண்டு விதமாக பெயர் தந்தார்கள் பே என்பது விஸ்தாரமாக இருப்பது கல்ஃப் அவ்வளவு விஸ்தாரம் இல்லாதது பே ஆஃப் பெங்கால் விஸ்தாரமாக இந்தியாவுக்கும் பர்மாவுக்கும் நடுவே இருக்கிறது கல்ஃப் ஆஃப் மன்னார் சின்னதாக இந்தியாவுக்கும் லங்கைக்கும் நடுவே இருக்கிறது கல்ஃப் ஆஃப் காம்பே என்கிற போது காம்பேயில் பே வந்தாலும் அது கல்ஃப் தான் விஸ்தாரமாக விரிவாக இருப்பதை விரிகுடா என்றும் சின்னதாக ஒரு வளைசல் அரித்து முடிந்து விடுவதை வளைகுடா என்றும் தமிழில் சொல்கிறார்கள் பூமி பிரதேசத்தை சமுத்திரம் குடைந்து ஏற்படுத்திய நீர்நிலையாதலால் குடா என்பது காம்பே வளைகுடாவுக்கு பேர் தந்து பூர்வ காலத்தில் பிரசித்தமான துறைமுகப்பட்டனமாக இருந்த கம்பத்தான் போகவதி என்று தெரிகிறது விஜயா என்றால் கன்னட தேசத்தில் பெல்லாரி ஜில்லாவில் உள்ள ஹம்பி விஜயநகரோ தெலுங்கு தேசத்தில் ஸ்ரீகாக்குளம் ஜில்லாவில் கஜபதி ராஜாக்கள் என்று பிரசித்தியுடன் ஆட்சி நடத்தியவர்களின் சம்ஸ்தானமான விஜயநகரமோ இல்லை வித்தியாசம் தெரிவதற்காக முன்னெல்லாம் ஹம்பி விஜயநகரத்துக்கு விஜயா என்றும் தெலுங்கு விஜயநகரத்திற்கு விஜயா என்றும் ஸ்பெல்லிங் போடுவார்கள் இப்போது எப்படியோ ஹம்பி விஜயநகரம் விஜயநகர சாம்ராஜ்யம் என்றே பிரசித்தமாக இருந்த ராஜ்யத்திற்கு தலைநகராக இருந்தது அதற்கு பிர அதற்கு ஸ்தாபித்து கொடுத்த வித்யாரண்ய சுவாமிகள் பேரில் வித்யா நகரம் என்றே புக்கராயன் பேர் வைத்ததுதான் அப்புறம் விஜயநகரம் என்று மாறிவிட்டது அந்த நகரம் ஸ்தாபிதமானது பதினான்காம் நூற்றாண்டு மத்தியில்தான் இன்னொரு விஜயநகரம் ஆந்திராவில் சொன்னேனே அந்த சம்ஸ்தானமும் ஆச்சாரியாளின் நாளில் இருந்ததாக தெரியவில்லை அதனால் அவர் சொல்வது வேறேதோ ஆதி விஜயநகரம் குருக்ஷேத்திரமாய் இருக்கலாம் கீதை முடிவிலே எங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே விஜயம் என்று வருகிறது குருக்ஷேத்திரத்தில் அவர் அவனுக்கு உபதேசித்ததும் விஜயன் என்றே ஒரு பேர் படைத்த அவனுக்கு யுத்தத்தில் விஜயத்தை அனுகிரகித்ததும் இப்படி எட்டு ஊர்களின் லிஸ்ட் கொடுத்திருப்பதில் சாதாரண ஊர்கள் இல்லை பிரசித்தி பெற்ற பெரிய ஊர்களான நகரங்கள் கஷேத்திரங்கள் அவற்றுக்கு அம்பாள் சம்பந்தம் என்னவென்றால் அவளுடைய திருஷ்டி சமஸ்த பிரபஞ்சத்தையும் தழுவுவது அப்போது எல்லா பெரிய நகரங்களின் மேலேயும் அது விழுந்து அங்கே வசிக்கிற ஜனங்களையெல்லாம் கருணையால் வெல்கிறது ராஜா ஆயுதத்தை காட்டி படையெடுத்து போய் நகரங்களை ஜெயிப்பான் அம்பாளோ காருண்ய திருஷ்டியாலேயே நகரம் நகரமாக தன் ராஜ்யத்தை விஸ்தரித்துக் கொண்டு போகிறாள் அந்த திருஷ்டியை தான் பகு நகர விஸ்தார விஜயா என்கிறார் அப்படி அநேக நகரங்களை பகு நகரங்களை வெற்றி கொண்டாலும் அதில் எட்டில் அவளுடைய திருஷ்டி விசேஷம் கூடுதலாக ஏற்பட்டு அந்த எட்டும் ரொம்பவும் சிறப்பு பெற்றிருந்திருக்கின்றன அவற்றின் பெயர்களைத்தான் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் விசேஷம் என்னவென்றால் அந்த ஊர்களின் பெயருக்கு என்ன அர்த்தமோ அது அம்பாளுடைய திருஷ்டிக்கும் பொருந்தும் ஒரு லட்சணமாக இருக்கிறது அப்படி ஒரு சொல் அலங்காரம் காட்டி இந்த ஸ்லோகத்தை செய்திருக்கிறார் விசாலா கல்யாணி அயோத்தியா என்ற அந்த எட்டு பெயர்களையும் திருஷ்டியோடு சேர்த்து விசால திருஷ்டி என்றால் என்ன கல்யாண திருஷ்டி என்றால் என்ன என்றெல்லாம் பாஷியங்களில் அக்யூரேட்டாக டெஃபனிஷன் கொடுத்திருக்கிறது இப்போது ஞாபகத்தில் இல்லை அதனால் ஜென்ரலாக தெரியும் அர்த்தப்படியே சொல்கிறேன் அம்பாளுடைய திருஷ்டி பரந்து விரிந்து இருப்பதால் விசாலா லோக கல்யாணத்தை உண்டாக்குவதால் கல்யாணி அயோத்தியா என்றால் யுத்தத்தில் வெல்ல முடியாதது என்று அர்த்தம் வம்ச ராஜாக்கள் அதை சத்ரு எவரும் யுத்தம் பண்ணி வெல்ல முடியாதபடி அவ்வளவு பாதுகாப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் கோட்டை கொத்தளங்களோடு கட்டியிருந்தார்கள் அல்லது முதலுக்கே எந்த சத்ரு ராஜாவும் அதை பிடிக்க துணிந்து வந்ததில்லை ஆகையால் யுத்தம் என்றால் என்னவென்றே தெரியாத அயோத்தியாவாக அது இருந்தது என்றும் சொல்லலாம் இந்த பேரை எப்படி அம்பாளுடைய திருஷ்டியோடு பொருத்தியிருக்கிறார் என்றால் திருஷ்டி நேத்திரத்திலிருந்து உண்டாவதால் அதையே நேத்திரமாக சொல்வதுண்டு சாதாரணமாக குவளை கண்கள் குவளையை ஒத்த கண்கள் என்பதாக நேத்திரத்தை குவளை மலருக்கு சமமாக ஒப்பு சொல்கிறார்கள் இதில் உபமானத்தை உபமேயத்தால் மட்டந்தட்டி குவளையை பழிக்கும் கண் என்றும் சொல்வதுண்டு மூன்றாவது இன்னொன்றும் அக்ரஸிவாகவே வன்முறை என்கிறார்களே அப்படி சொல்வதுண்டு குவளையை வெல்லும் கண்கள் என்பதாக இதையே இங்கே ஆச்சாரியால் குவளையால் வெல்ல முடியாத கண்கள் என்று சொல்லி வெல்ல முடியாத என்பதற்கு அயோத்யா என்று போட்டிருக்கிறார் அயோத்யா குவளையைக அம்பாளுடைய திருஷ்டியே கிருபா வருஷத்திற்கு ஆதாரமாக இருப்பதால் கிருபாதாரா ஆதாரா என்று சொல்லி தாரா நகரத்தின் பெயரை ஒட்டிக்கு ரெட்டியாக திருப்பியிருக்கிறார் ஒட்டிக்கு ரெட்டியாக வாரி கொடுத்த போஜனுடைய ஊரல்லவா தாரை தாரையாக கிருப்பை கிடைக்கட்டும் என்கிற மாதிரி வார்த்தை விழுந்திருக்கிறது அம்பாள் மாதுரியமே ஸ்வரூபம் அவளுடைய திருஷ்டி எத்தனை மதுரமாயிருக்கும் அதனால் அது மதுரையாகிறது வட மதுரையை மதுரா என்று தாகாரமாகவே சொல்வது தமிழ் மதுரை என்று நாம் பெருமை கொள்ளும்படியாக இருக்கும் பாண்டிய ராஜதானியை தான் மதுரை என்று தா போட்டு சொல்வது மீனாம்பிகையின் நித்திய சாணித்தியம் உள்ள இந்த நம்முடைய நம்மோடு என்று நடு மார்பை அழுத்தி கொண்டு குழந்தை பெருமிதத்துடன் கூறுகிறார்கள் ஸ்ரீசரணர்கள் இந்த நம்முடைய மதுரையைத்தான் ஆச்சாரியால் சொல்லியிருப்பதாக வைத்துக் கொள்ளலாம் போகவதி என்பது பிரயாகையில் ஒரு இடம் என்று சொல்கிறார்கள் பெரிய ஊர்களான நகரங்களைப் பற்றியே ஆச்சாரியால் இங்கே சொல்வதால் அவர் சொல்லும் போகவதி பிரயாகையின் ஒரு பகுதி மட்டுமே ஆன இடமாக இருப்பதற்கில்லை பாதாள லோகத்தின் ராஜதானி அங்கே பாய்கிற கங்கை இரண்டிற்குமே போகவதி என்ற பெயர் உண்டு பூலோகத்தில் மட்டுமில்லாமல் தேவலோகம் பாதாள லோகம் ஆகியவற்றிலும் கங்கை பாய்கிறது தேவலோகத்தில் அதற்கு மந்தாகினி என்றும் பூலோகத்தில் பாகீரதி என்றும் பாதாளத்தில் போகவதி என்றும் பெயர் ஆனால் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தில் பூலோகத்து நகரங்களையே சொல்வதால் பாதாள கங்கையையோ அந்த ராஜதானியையோ இங்கே பொருள் கொள்வதற்கில்லை அவர் சொல்லும் போகவதி தற்போது அந்த பெயர் போய்விட்ட கம்பத் கஷேத்திரமாகவே இருக்கணும் அந்த பேர் திருஷ்டிக்கு எப்படி பொருந்துகிறது போகவதி என்றால் அனுபோகத்திற்கு உரியது என்று அர்த்தம் அம்பாள் திருஷ்டி மட்டும் நம் மேலே பட்டுவிட்டால் அதை விட அனுபவத்திற்கு உரிய பேரின்பமாக ஒன்று இருக்க முடியுமா அதனால் அது போகவதி தான் ஈஸ்வரனுக்கு போகம் தருவது என்பதாலும் போகவதி அவந்தி என்றால் ரட்சிப்பதாக இருப்பது மாமவ மாமவ என்று கீர்த்தனங்களில் வருகிறதே அது மாம் பிளஸ் அவ என்னை ரக்ஷி என்று அர்த்தம் அவ என்றால் ரக்ஷி அவனம் என்றால் ரக்ஷணம் அவந்தி ரக்ஷிப்பது அம்பாளுடைய திருஷ்டி பெரிய ரக்ஷையான அவந்தி உஜயினி என்கிற விக்ரமாதித்ய பட்டணத்திற்கே அவந்தி என்றும் பெயர் ராஜ்யம் ராஜதானி இரண்டிற்குமே அவந்தி என்று பேர் இருந்து அப்புறம் குளறுபடி இல்லாமல் இருப்பதற்காக ராஜ்யத்தை அவந்தி என்றும் ராஜதானியை உஜ்ஜைனி என்றும் வைத்துக் கொண்டார்கள் என்றும் சொல்கிறார்கள் இந்த அவந்தி உஜ்ஜைனிக்கே கூட விசாலா என்ற பெயரும் இருந்திருக்கிறது அயோத்தியா மதுரா அவந்தி ஆகிய மூன்றும் சப்த மோட்ச இருப்பவை விஜயா என்ற ஊரைப் பற்றி முன்னையே சொன்னேன் நகரம் நகரமாக திக்விஜயம் செய்வதால் அம்பாளுடைய திருஷ்டி விஜயாவாக இருக்கிறது பகுநகர விஸ்தார விஜயா லோகத்தில் உள்ள அத்தனை நகரங்களிலுமே அவள் திருஷ்டி பட்டாலும் ஸ்லோகத்தில் சொன்ன எட்டுக்குத்தான் அந்த உள்ள விசாலம் கல்யாணம் முதலிய குணங்களே பெயராக அமையும் பெருமை இருக்கிறது கவி அழகை முன்னிட்டு இதையே மாற்றி இந்த நகரங்களின் பெயராலேயே குறிப்பிடத்தக்க யோகியதை அந்த திருஷ்டிக்கு இருப்பதாக சொல்லி முடித்திருக்கிறார் தத் நாம நகரங்கள் திருஷ்டியின் அதன் பெயரிலும் விவகரிக்கத்தக்க தகுதியை பெற்றதாக அந்த திருஷ்டி விளங்குகிறது என்று அர்த்தம் நயனம் என்றால் அழைத்து போவது வழிகாட்டி அழைத்து போவதால் தான் நாம் நடக்க முடிகிறது அதாவது அதுதான் நம் லீடர் நாயகன் என்று லீடரை சொல்வது நய சம்பந்தப்பட்டதுதான் நேதா என்றாலும் அப்படி முன்னின்று முன் சென்று வழிகாட்டுகிறவன் நேதாஜி போஸ் என்கிறார்கள் அல்லவா நேத்திரமும் நேதாவும் நயனமும் நாயகனும் மாதிரி பரஸ்பர சம்பந்தமுடையவை நம்மை ஸ்ரேயோ மார்க்கத்தில் லீடராக அழைத்து போகிற அம்பாளுடைய நேத்திரத்தை துணையாக கொண்டே விழிக்கே துணை உண்டு என்று அபிராமி அந்தாதியிலும் அழுத்தி சொல்லியிருக்கிறதே அப்படி நேத்திரத்தை துணை கொண்டே தேசம் பூரா ஒரு கேத்ராடனம் இந்த ஸ்லோகத்தின் மூலம் ஆச்சாரியால் பண்ணி வைத்து விடுகிறார் நேத்திர விசேஷத்தோடு சேத்திரப் பெருமை பொருத்தி காட்டும் கவித்துவ விசேஷம்